Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai. தேர்தல் பத்திரம் தொடர்பான விளக்கில் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு ஒருமித்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்கில் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு ஒருமித்த தீர்ப்பை வழங்கியுள்ளது தற்போது கிடைத்த முக்கிய செய்தி அரசிடம் கேள்வி கேட்கும் உரிமை நாட்டு மக்களுக்கு உள்ளது என பல தீர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் முக்கிய அம்சமும் அதுதான் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசின் அமர்வு ஒருமித்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது Contributions to such political parties are made purely with the intent of expressing support. It is true that contributions made as quid pro quo transactions are not an expression of political support. However, to not grant the umbrella of privacy to political contributions only because a portion of the contributions is made for other reasons would be impermissible. The Constitution does not turn a blind eye merely because of the possibilities of misuse. Thus the right of informational privacy extends to financial contributions to political parties, which is a facet of political affiliation. We have applied the double proportionality standard to balance the conflicting rights of the right to information and the right to informational privacy. The constitution does not establish a hierarchy between the right to information guaranteed under article nineteen one A and the right to informational privacy to political affiliation. Traceable to Articles 191A, 191B, 191C, and Article 21, the Union of India submitted that Clause 74 of the Electoral Bond Scheme balances the right to information of the voter and the right to informational privacy. We are of the opinion that Clause 74 of the Electoral Bond Scheme does not adequately balance the rights, but rather tilts the balance in favour of the right to informational privacy because a the suitability prong of the proportionality standard is only partly fulfilled the non disclosure of information grants anonymity to the contributor thereby protecting informational privacy however there is no nexus between the balancing measure adopted with the purpose of disclosure of information to the voter according to clause 74 of the electoral bond scheme and the amendments the information about contributions made through the electoral bond scheme is exempted from the disclosure requirements THIS INFORMATION INFORMATION IS NEVER DISCLOSED TO THE voter. THE VOTER. PURPOSE OF SECURING தேர்தல் தொடர்பான வழக்கில் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஒருமித்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது அந்த தீர்ப்பில் அரசிடம் கேள்வி கேட்கும் உரிமை நாட்டு மக்களுக்கு இருப்பதாக பல வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் முக்கிய அம்சமும் அதுதான் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை தரும் தேர்தல் பத்திரங்களுக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது தேர்தல் பத்திரங்கள் மூலம் கருப்பு பணத்தை ஒழிக்க முடியாது வேறு மாற்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது கூடுதல் நீதிமன்றது வழங்குவதற்காக செய்தியாளர் ஜோ மகேஸ்வரன் இந்த வழக்கு தொடர்பாகவும் இந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பின் முக்கிய அம்சம் குறித்தும் சொல்லுங்க அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்குகின்ற தேர்தல் பத்திரங்களுக்கு வழங்கும் அந்த திட்டத்திற்கு எதிரான வழக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு தற்பொழுது ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் அமர்வு ஒருமித்த தீர்ப்பை அளித்திருக்கிறது இந்த தேர்தல் பத்திரம் வழங்கும் திட்டத்தின் நன்கொடை வழங்குகின்ற தலைநபர்களோ அல்லது நிறுவனங்களோ பெயரை வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு அதுதான் முக்கியமாக இந்த வழக்கு கொடுப்பதற்கான காரணமாக அமைந்திருக்க சூழலில் ஒரு இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிக்கு யார் நிதி வழங்குகிறார்கள் என்பதை அதை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் யாருக்கு நிதி வழங்கியிருக்கிறார்கள் அந்த கட்சியினுடைய நிதி வழங்குகிறார்கள் எனவே இந்த யாருக்கு வழங்குவோம் என்ற விவரத்தை தெரிவிக்காமல் இருப்பது என்பது ஆட்சியை தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்கு எதிராக உள்ளது என்று நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கார்கள் குறைந்தபட்சமாக தேர்தல் பத்திரங்கள் ஆட்சிஐக்கு அதாவது தகவல் பெறுபுரி கட்டதற்கு எதிராக இருப்பதை சொல்ல அதே நேரத்திலே ஏன் தெரிவிக்க வேண்டியதில்லை என்பதற்கான காரணங்களை தெளிவாக குறிப்பிடப்படவில்லை என்றும் தேர்தல் பத்திரங்கள் நன்கொடையாக வழங்குவார்கள் எந்த கட்சிக்கு வழங்குகிறார்களோ அவர்களது கட்சி நிலைப்பாடு குறித்த விவரங்கள் வெளிப்படையாக தெரியும் அதே நேரத்தில் இத்தகைய தகவல்களை பாதுகாக்க வேண்டியது அவசியமாக என்றும் குறிப்பிட்டிருக்கார்கள் தொடர்ந்து நீதிபதிகள் தங்களுடைய ஒருமித்த தீர்ப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள் நிதி விவரங்களை வழங்காமல் இருப்பதற்கான யார் கொடுத்தா என்பதும் சரியான சொல்லவில்லை கட்டுப்பாடுகள் என்பதும் திருப்திகரமாக இல்லை என்றும் தகவல்துறை ஒரு அரசு பத்தொன்பது ஒன்று ஆகியவற்றை மீறும் வகையிலேயே இந்த கட்டுப்பாடு என்பது இருக்கிறது என்றும் இந்த விவரங்களை ஏன் தெரிவிக்க வேண்டியது என்பதன் காரணங்கள் குறிப்பிடவில்லை என்றும் உச்ச நீதிமன்றம் தலைமை தலைமையிலேயே தனது முடிவுகளை தொடர்ந்து வாக்குறார்கள் அந்த தொடர்ச்சியாக அரசிடம் கணக்கு கேள்வி கேட்கும் உரிமை நாட்டு மக்களுக்கு உள்ளது குறிப்பாக கணக்கையும் கேள்வி கேட்கும் உரிமையையும் நாட்டு மக்களுக்கு உள்ளது என பல தீர்ப்புகள் மூலமாக அஹ் இருக்கிறது அந்த வகையிலே தகவல் பெறும் உரிமைச் சட்டமும் முக்கிய அம்சமுமே எதற்காக வெளிப்படைத்தன்மை தங்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது எனவே இந்த தேர்தல் பத்திரங்கள் குறித்த விவரங்களை வெளியிட வேண்டியது அவசியம் என்பதையும் அதை வெளியிட வேண்ட வேண்டாம் என்று தெரிவிப்பதற்கான காரணங்கள் இது சரியாக அரசியல் சட்டத்தையும் அரசியல் சாசனத்தையும் மீதுவதாகவும் அமைந்துள்ளதாக நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கார்கள் தொடர்ந்து தீர்ப்பை வாக்கிட்டு வருவதாக தங்களது தகவல்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்